வணக்கம், பாலமுருகன். சாட்ட மாமா பயலுக்கும் சவுக்கு சங்கர் இருக்கான் பார்த்தீங்களா, அரசியல் புரோக்கர், அந்த புரோக்கருக்கும் பயங்கரமான சண்டை ஒரு ரெண்டு மூணு நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு.
நான் நேரடி சவால் விடுறேன் சவுக்கு சங்கருக்கு. நீங்க ரொம்ப நேர்மையாளர், ரொம்ப உண்மையாளர், ரொம்ப ஒழுக்க சீலரு, ரொம்ப வந்து உத்தமரு.
மாட்டீங்களா?
அந்த சண்டைக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கலெக்ஷன் பேமெண்ட் அடிக்கிறதுல அவனுங்களுக்குள்ள கொஞ்ச நாளாவே பெரிய அளவுக்கு பிரச்சனை வந்துருச்சு. அதனால இந்த பிரச்சனையில ஏற்பட்டிருக்கக்கூடிய ஈகோ கிளாஷ் தான் இப்போ பெரிய அளவிற்கான கொள்கை மோதலா கொண்டுட்டு வந்து நம்ம கிட்ட வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு பொறுக்கியிலும் பொறுக்கி அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆமாடா ஆமாடா, ஏ மாப்ள பேசாத மாப்ள.
என்ன என்ன ஆமாடா, என்ன ஆமாடா?
ஜி ஸ்கொயர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள இந்த ரெண்டு பேருமே போய் பேமெண்ட் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த பேமெண்ட்டை சவுக்கு ஒரு பக்கெட்டு வாங்கிட்டு வந்து இந்த மூளை முதல்ல ஒன்று இருக்கு பார்த்தீங்களா சீமான், அவங்ககிட்டயும் கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பேமெண்ட்டை கொஞ்சம் கலெக்ஷனா கமிஷனா கொடுத்துருக்கா. அப்படி இது இல்லாம இந்த சீமானுக்கே தெரியாம இந்த சாட்டை மாமா பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தனியா கலெக்ஷனை வாங்கிட்டு எல்லாமே நீக்கமர செல்வ செழிப்போட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இதுல இந்த பேமெண்ட்டுங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள பெர்சன்டேஜ் முன்ன பின்ன இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரவும், நீ எப்படி வந்துகிட்டு கூட வாங்கலாம், எனக்கு எப்படி கம்மியா கொடுக்கலாம் அப்படிங்கிற சண்டை ஆரம்பிச்சு இது எப்படி போய் எங்க போய் முடிஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, சாட்டா மாமா பையில கொண்டுட்டு வந்து சீமான் கிட்ட உன் கட்சியவே அவன் காலி பண்ண போறான், ஒட்டு மொத்தமா உன்னோட கட்சியை நிர்மூலம் பண்ண போறான், இது இல்லாம வந்துகிட்டு அவன் என்னென்ன வேலை ஏகப்பட்ட வேலை செஞ்சிருக்கிறான் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லா சீமான் கிட்ட போய் நல்லா உருவேத்தி விட்டுருக்கோம். சீமானுக்கு தான் மண்டை நிறைய களிமண் தானே இருக்கு, அவனுக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் எதுவுமே கிடையாது இல்ல. இதே சாட்டை மாமா பைய கொண்டுட்டு வந்து எதுக்குள்ளையாவது ஒரு கேமராவை வச்சு எல்லா படமும் படுத்து அவன் கூட இருக்கக்கூடிய ஆட்களே சரக்கு அடிக்கிறது போறது வர எல்லா விதமான ஹிடன் ஒர்க்கையும் இவன் படம் பிடிச்சிட்டு போய் இந்த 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 மண் மரமண்டையன் இருக்கான் பாத்தீங்களா அவன்கிட்ட போட்டு காட்டவும் இவர் உடனே என்ன பண்ணுவாரு, கட்சி தான் நான், அதனால் உங்களை எல்லாம் ஒழுங்கு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாதி பேர்த்த துரத்தி விட்டது இந்த மாமா பையன். இந்த மாமா பயலுக்கு ஆப்பு வைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய பெரிய அரசியல் புரோக்கர் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா, இவன் தாண்டா உன்னோட கட்சியை மொத்தமா காலி பண்ண போறான், அதனால உஷாரான்னு சொல்லவும் ரெண்டு பயல்களுக்கும் பயங்கரமான சண்டை உச்ச கட்டத்துல ஆடிக்கிட்டு இருக்கு.
அது யாருக்கு? எங்க அம்மா நிறைய எஞ்சாரு. நான் ஒன்னே குடிச்சேன்னு வச்சிருந்தேன்.
இதை வந்துகிட்டு இவனுக்கு சோசியல் மீடியால என்னமோ ஊழலை ஒழிக்க வந்த உத்தம புத்திரங்க மாதிரி ஆளு மாத்தி ஆளுக பயங்கரமா வீடியோ போட்டு இந்த பாரு இவன் இவ்வளவு பண்ணிருக்கான், அந்த பாரு அவன் அவ்வளவு பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம தலையில மிளகா அரைக்கிறதுக்கு வந்திருக்காங்க.
என்ஐஏ ரெய்டு வந்துச்சுங்க. அந்த ரெய்டு வந்த உடனே இந்த மாமா பைய திருநெல்வேலிக்கு போனானோ இல்லை சென்னைக்கு போனானோ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து கடந்திருக்கிறான். அப்போ இவன் மூலமா தான் அவனுக்கு உன் வீட்டில் ரெய்டு வந்திருக்காங்கடா, என்னங்கிற ஏதுங்கிற பாருன்னு சொல்லவும் உடனே இந்த சாட்டா மாமா பைய இந்த சவுக்கு மாமா பையனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி என்னப்பா என்ன விசேஷம், அங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு என்னன்னு கேட்கவும் அவன் என்ன பண்ணிட்டான், இந்த ஒழுக்க சீலை என்ன பண்ணியிருக்கான், ஃபோனை போட்டு தகவல் சொன்னவன் குறைந்தபட்சம் அறத்தோட ஃபோனை எடுத்து சரிடா இந்த மாதிரி உன் வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு போய் பாருன்னு சொல்லணுமா வேண்டாமா, இவன் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டான். அதனால இவன் என்ன பண்ணிருக்கான், உடனே அவனுக்கு ஒரு மெசேஜ் போடுறான். இந்த மாதிரி போனை எடுங்க பாஸ், போனை எடுங்க ப்ரோ, இல்லைன்னா போனை எடுங்க டியூட், இந்த மாதிரி எதையோ ஒரு மெசேஜை போட்டு வச்சிருக்கான். உடனே இந்த மாமா பையன் இருக்கான் பாத்தீங்களா, இந்த அரசியல் புரோக்கர், இவ இவனுங்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் ஹைனாக்கள் மாதிரி, இவங்களுக்கு குறைந்தபட்ச அறம் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. அவனுங்களுக்கு தேவை இறை. எவ்வளவு இறை கிடைக்குதோ அவ்வளவு இறையுமே ஒரே நேரத்துல கடிச்சு கொதறக்கூடிய கொடூரமான காட்டுமிராண்டி ஹைனாக்கள் தான் இவங்க. இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு கேட்டனா, அவனுக்கு அனுப்பின எஸ்எம்எஸ் கொண்டுட்டு வந்து மீடியாவை கூப்பிட்டு இந்த பாரு, அவன் வீட்டுல என்ஐஏ ரைடு வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில அவன் ஓடி போய் பதறி வந்து எப்படியாவது என்னை காப்பாத்துங்க ஜி, எனக்கு ஏதாவது ஆல்டர்னேட் சோர்சஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு எஸ்எம்எஸ் போட்டிருக்கான் பாருங்கன்னு சொல்லி மீடியா முன்னாடி ஓபன் பண்ணி விட்டான்.
என்னடா பாக்குற பண்ணி பயல, புடிங்க சார் அவனை. வக்கீலே கொலை பண்ணுவானா காட்டு மிராண்டி, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை. முடியாது.
இதுல பயங்கரமா காண்டாகி சூடையை போய் என்னடா இந்த மாதிரி பண்ணிவிட்டானே அப்படின்னு சொல்லி வெறுப்பேறி சரி இவனை எங்கிட்ட போட்டு ரிவிட் அடிக்கணுங்கிற காரணத்துக்காக இவன் வீடியோ மேல வீடியோவை இறக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த ஆள் என்ன பண்ணிருக்கான்னு கேட்டேன், எனக்கா நீ வீடியோ இறக்குற, இந்த பாடுறா உனக்கு வந்து பக்கிறேன் பாடுறா ஆப்புன்னு சொல்லிட்டு அந்த கருமாதி பத்திரிகை ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா தமிழ்நாட்டுல. கருமாதி பத்திரிகைன்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஸ்ட்ரைக் ஆகும், தினமலர் பத்திரிகையும் தினகரன் பத்திரிகைக்கும் இவன் ஒரு பெரிய ஆர்டிக்கல் அரை பக்கம் முக்கா பக்கத்துக்கு வந்து விளக்கத்தை கொடுத்து வரி வரியா நல்லா எழுதி விடவும் அவன் கோ அவன் பெரிய அளவுக்கு உச்சக்கட்ட டென்ஷனுக்கு அவன் ஆளாகிட்டான். அதையும் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையில அந்த படத்தை எடுத்து போட்டு எனக்கு விளம்பரம் கொடுத்த அங்கிள் அவர்களே அப்படி இப்படின்னு சப்ப கட்டு கொடுக்கவும் என் வாயில கவ்வை கொடுத்து நல்லா செய் செய்ன்னு செஞ்சு விட்டாங்க இங்க இருக்கக்கூடிய தம்பிமார்க. அது அடுத்த விஷயம். இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் இந்த சவுக்கு சங்கர் தான். அதனால இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உன்னுடைய மாண்பையும் உன்னுடைய மதிப்பையும் நான் கெடுக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான். இந்த ரெண்டு நாதாரிகளுக்கும் எங்க மாண்பு இருக்கு எங்க மதிப்பு இருக்கு அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களாகிய நாமும் அவன் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தம்பி இருக்கான் பாருங்க, தம்பிகளாகிய ஜாம்பிஸுமே யோசிக்கிறானுங்க. இவங்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் ஒன்னா நம்பர் எச்ச பொறுக்கிகளாச்சு, இவங்களுக்கு எங்க மாண்பு மரியாதை இருக்கு? அதனால ஒரு நாய் இன்னொரு நாயை பார்த்து வலு வலுன்னு குலைச்சிக்கிட்டு கிடக்கு, இவ்வளவுதான் இருக்கக்கூடிய விஷயம் சொல்லி இந்த அண்ணன் சீமான் சொல்ற மாதிரி எளிமையா கடந்து போயிட்டாங்க.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
இவன் எப்படி ஆரம்பிக்கிறான் சாட்டா மாமா பைய, ஏண்டா சவுக்கு சங்கரே மானங்கட்ட பயலே, நீ கவர்மெண்ட்டை எதிர்த்து நீ உள்ள போய் ஜெயிலில் உட்காந்து ஐயோ என் கொட்டையை ராவு ராவு ராவுறாங்க, என் உயிருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்துருச்சு, ஆபத்தை வந்துருச்சு, இங்க இருக்கக்கூடிய சூப்பரண்ட் மூலமா என்னுடைய வாழ்வே என்னுடைய அரசியல் வாழ்வே நாசமாக போக போகிறது அப்படி இப்படின்னு ஒப்பாரி வச்சலடா. ஏண்டா நாயே, வெளியில வந்தோடனே கேட்டு வாசல்ல வந்து உன்னை உன்னைய வந்து வரவேற்று உனக்கு சிவப்பு கம்பளம் கொடுத்து உன்னை வரவேற்று அரவணைச்சது யாரா? எங்க அண்ணன் சீமான் இல்லையாடா? அவங்கள வந்து நீ எவ்வளவு எவ்வளவு கேவலமா கெட்ட வார்த்தை பேசி உனக்கு கொஞ்சம் கூட நன்றி எல்லாமே வீடியோ போட்டிருக்க, என்ன நன்றி கெட்ட பயலே அப்படி இப்படின்னு சொல்லி இவன் ஆரம்பிக்கிறான். உடனே அந்த வீடியோ கூட நீங்க பாத்துக்குங்க. இது இல்லாம அவன் உடனே என்ன ஆரம்பிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, சீமான் கிட்ட போய் இந்த பாரு எனக்கு வந்திருக்கக்கூடிய சோர்சஸின் அடிப்படையில நீ சீக்கிரமா இந்த மாமா பயல வச்சிருந்தேன்னா இன்னும் என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் நீ பலிகாடா ஆக போறியோ எங்களுக்கு தெரியாது, எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த நாதாரியை துரத்தி விடுறியோ அப்பதான் உன் கட்சி தப்பிக்கும். ஏன்னா நீ பண்ணிருக்கக்கூடிய விசி வீடியோ விஷயம் அதுக்குள்ள என்ன வீடியோ இருக்கு என்ன ஆடியோ இருக்கு எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் அவன் எங்க தூக்கி போட்டான், என்ஐஏல கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டான். அதனால கூடிய சீக்கிரம் உனக்கே ரிவீட் அடிக்க போறாங்க, கவனமா இருந்துக்கன்னு சொல்லிட்டு
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ.
இவன் அவனை கொண்டு போய் ஏத்தி விட்டு சீமான்ட்ட ஏத்தி விட்டுருக்கான். அதனால இந்த சீமான்கிற கள்ள பூனை இருக்குது பாருங்க, அந்த கள்ள பூனை என்ன பண்ணணும், ஏண்டா எனது கட்சிக்காரனுக்கு எனது கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் அவர்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் உடனே போர்க்கோலம் கொண்டு வெளியில வந்து நிப்பேன் வாய்களையே வசனம் பேசினால அந்த இடத்துல கப்பு சிப்புன்னு வாயை சூத்து எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு நின்றுட்டு இருக்கான். அதுக்கு காரணம் இந்த சாட்டை மாமா பையன், இந்த சங் சவுக்கு சங்கர் தாங்கன்னு இந்த சாட்டை மாமா பையன் நினைக்கவும் அண்ணன் மேலே இவன் காண்டா இருக்கிறான். ஆனா வெளியில சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால இவனுக்கு ரெண்டு பேர் மேலையுமே இருக்கக்கூடிய வெறுப்புல சீமானுக்கு எதிராக வீடியோ போட முடியுமா? போட முடியாது. அதனால சீமான் மேல இருக்கக்கூடிய கோபத்துக்கு சேர்த்து சாட்டை மாமா பையன் மேல இது சவுக்கு சங்கர் மேல இவன் வீடியோ போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கான். என்னமோ இந்த மூணு பேருமே இந்த உலகத்திலேயே வானத்துல இருந்து இறங்கி வந்த புனிதர்கள் மாதிரி பெரிய இவனுக்கு என்னமோ அறிக்கை போர் வீடியோ போர் அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மக்களாகிய நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், குறைந்தபட்சம் இந்த மாமா பயல்கள்லாம் என்ன காரணத்துக்காக இப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நாம யோசனை பண்ணி பார்க்கணும். முதல்ல காசு கொடுத்தா போதும், காசுக்காக பீய கூட தின்னுப்படக்கூடிய ஒரு கேடுகிட்ட பொறுக்கி பையன் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சவுக்கு சங்கருங்கிறவன். அதனால அவனை நல்லா வச்சு குத்து குத்துன்னு குத்தி ஜெயில போடவும் அங்க இருந்து ஐயோ குய்யோன்னு அலறி விட்டு வெளியில வந்து என்ன வெட்ட போறான் குத்த போறான்னு சொன்னான்ல, அதன் பிறகு அந்த ஆபீசரே வெளியே வந்துட்டு இவன் கிடக்குறாங்க டம்மி பேசி ஒன்னா நம்பருக்கு காமெடி பேசுங்க, அவன் வந்து ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது வாயை சுத்தி எல்லாத்தையும் பொத்திட்டு தான் உட்கார்ந்தான், இந்த நாயை போய் யாருங்க அடிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேசினது ஃபுல்லா தனக்கான விளம்பரமான தவிர வேற ஒண்ணுமே நடக்கல. இவன் ஒன்னா நம்பர் எச்ச பொறுக்கின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டார். சோ தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஏகப்பட்ட எச்ச பொறுக்கில கடைசி பொறுக்கி இந்த சவுக்கு சங்கர்.
ஆரம்பிக்கலாங்களா?